பமரி கேளாதே நாமேவே ஆரேவேனோ பது குணளியே ஆரேவேனோ பமரி கேளாதே நாமேவே ஆரேவேனோ ஆரேவேனோ பது குணளியே பமரி கேளாதே பணக்கி இடுப்பணைக்கி பது குணளியே ஆரேவேனோ உதிடவா நவீடவா

നഗയാണ് അപ്പ എല്ലാം മുടിയ പ്രശ്നത്തെ നഗയതാ അപ്പാ എന്തേ सड़ी

சின்ன பிள்ளைங்க ஒரு தப்பு பண்ணினா இப்படி செய்யறப்ப அப்படியே செய்யப் படி பெரிய ஆளுங்க அப்படி நமக்கு புத்தி செல்லணும் ஆமாப்பா இது நம்ம சின்னவங்க பெரியவங்க புத்தி செல்ல வேண்டியிருக்க கூடாது அது இருக்கணுமா பழைய ஆத்தா என்ன சட்டுக்கு சட்டு ஆமா சுகத்துக்கு சுகம் ஒண்ணு கொண்ணே ஒருருக்கு ஒரு ம் இந்த சட்டு சுகம் பாத்து நீ யாராவது பொறுத்து சேமேப்பா மாட்டேமே மாட்டேப்பா ஒரு கண்ணே அடடியே பற்றமா பத்தகப்பா சேமனா பத்தகவ எந்திர போறோம் அப்பா ஒரு கால கட்ட அப்படி வந்துட்டோம் இந்த கடக்கு பக்கம் வரணும் பாருங்க மேற்கு பக்கம் போறோம் சரி தெக்க பக்கம் வரணும் போறா ஆமா தெக்க பக்கம் போறோம் பா சாப்பாப் போடாதே இந்த போற இடம்த்ரே அந்த பொன்ன கண்டம் போற கொன்னறப்பா நானப்பா ஒது என் மகளை

அப்படி அப்பனந்தர் ஆனந்தி பாட்டு வருகிறார்கள் அவ கனவுல சந்தோஷமா வந்து வந்தாங்க உச்சகாலம் கழிந்தது ஆனந்தி மனவை பார்த்து சொல்கின்றார் என்னவா சொல்கின்றாய் மன்னவா ஏண்டி இத்தே உட்கார்ந்து இருக்கீங்களே ஆமா அப்படி என்றா அப்படி நான் இரத்து போய் சொல்லலாம் என்ன நான் ஆறுது போய் வரேன் ഞാൻ <laughs> പോകടാ <laughs> mm -hmm. <laughs> <laughs> சம்பாத்தில நான் உட்கார்ந்து சாப்பிடணும் எனக்கு என்னது வேலை தெரியும் ஒரு பம்பட்டி உள்ள தெரியுமா கையாகி ஒரு தொத்தர தெரியுமா தெரியாது ஒரு ஆசை தெரியுமா கையாகி பண்ணடி நம்மளுக்கு நியாயம் வேலை சாப்பிட்டேன் ஆகி நீ கொஞ்சம் போடுறேன் நான் சாடி ஹாடி நீ கொஞ்சம் போடுறோம் வரடி எவ்வளோ அழகா கொஞ்சம் போடுறாடி என்ன பண்ணி எனக்கு ரசம் வச்சா இல்லை அந்த ரசம் வச்ச கைக்கு ஒரு பழைய ரசணி

ான் ஏன்பம் <laughs> <laughs>

வியாபாரம்மா ரெண்டு என்ன செலவர்த்தி புதுசா சொல்லுவா சொல்லுவா போகக்கூடாது போக கூடாதுன்னு சொல்லுவோம்

ము మేర

அதாவது பெரிய தப்பா அமைந்து அங்கில்